கட்டிங் போதை, கஞ்சா போதை, காளான் போதை, ஹெராயின் போதை, பிரவுன் சுகர் தின்னர் போதை, பாராசட்டமோல் ஃபெவிகால் போதை, சாதி போத, காவி போத, அதிபர் போத, ஆமக்கரி போதை, அத்தனையும் ஒழிக்கலன்னா சமூக நீதியும் ஆயிடும் போத. போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
சரக்கெடுத்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
தேர்தல் அறிக்கையிலே சொன்னதெல்லாம் காகிதம் தானா? வெறும் காகிதம் தானா? போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா?
திராவிட மாடலிலே டாஸ்மாக திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
பூட்ட முடியுமா? ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கு.
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு,
நல்லா தான் இருக்கு. டாஸ்மாக் சரக்கு. டாஸ்மாக் சரக்கு.
பிங்க் கலர் பஸ் பார்த்தா ஹாப்பி ஹாப்பி,
அட பிங்க் கலர் பஸ் பார்த்தா happy happy.
Daily alcohol case G H O P O P O P O P.
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்.
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்.
மத கலவரம் நடத்துறதுக்கு வெறிய கிளப்பும்,
மதவெறிய கலப்போம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் சொர்க்கம்,
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் ஸ்வர்க்கம்.
கஞ்சா சப்ளை பண்ணா, கஞ்சா சப்ளை பண்ணா பிஜேபியில் போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும்.
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை,
கஞ்சா போதை.
புகைய நெஞ்சில் நடக்கிக்கின்னு மிதக்கிற மேல,
அட மிதக்கிற மேல.
போத வெறியில ஃப்ரெண்டையே போட்டு தள்ளுற,
போத வெறியில ஃப்ரெண்டையே போட்டு தள்ளுற.
போத தெளியும் நேரம் நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல, நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல.